Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நம்ம வந்து புளியோதரை நிறைய பேர் நிறைய விதமாக செய்வாங்க. நம்ம பர்டிகுலராக தமிழ்நாட்டில் பண்ணுறக்கூடிய புளியோதரை வந்து புளிக்காய்ச்சல் காய்ச்சி அதுக்கப்புறம் மேம்பொடி போட்டு பண்ணுற ஒரு விதமான புளியோதரை. ஆனால் கர்நாடகாவில் அவங்க நிறைய விதமான புளியோதரை பண்ணுவாங்க. அதில் புளியோதரை பொடின்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த பொடி நீங்கள் அரைச்சி வச்சுட்டீங்கன்னா அது 6 மாதம் கூட கெடாது, வீட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான போது யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சாத்தை மட்டும் வடிச்சிட்டு அதில் இந்த புளியோதரை பொடியை கலந்து புளியோதரை எடுத்துன்னு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு புளியோதரை பொடி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு கர்நாடகா ஸ்பெஷல். ஏன்னா கர்நாடகாவில் இந்த சித்ரானம்ன்ற பேரில் கலந்த சாதங்கள் விதவித விதமாக செய்வாங்க. ஸோ அந்த சித்ரானம் வரிசையில் அவங்க பண்ணக்கூடிய ஒரு புளியோதரை பொடி. முதல்ல நான் புளியோதரை பொடி பண்ணுறேன், அதுக்கப்புறம் அந்த புளியோதரை பொடியை வச்சு நான் புளியோதரை சாதம் எப்படி கலக்கிறது கலந்து காட்டுறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புளியோதரை பொடி பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வைக்கிறேன். நிறைய பொருட்கள் வந்து நம்ம சிலது எண்ணெய் விட்டு வறுக்கிறோம், சிலது வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாம் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்டேஜாக அதை அரைச்சி அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். பேனை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேம், எக்காரத்தை கொண்டு ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணவே கூடாது. எல்லா பொருள்களும் லோ ஃப்ளேமில் நம்ம வறுக்கணும். ஸோ பேன் ஃபஸ்ட்டு சூடாட்டும். நான் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெயில் நான் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை சேர்த்துருக்கேன். முதல்ல இந்த கட்டி பெருங்காயத்தை இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்க. இது ஒன்றும் கிடையாது, கருவேப்பிலையில தான். லோ ஃப்ளேமில் பொறுமையாக நான் போடுற ஒரு ஒரு பொருளாக பார்த்து லோ ஃப்ளேமில் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பெருங்காயம் நல்லா பொரிஞ்செடுத்து இது இப்படியே இருக்கட்டும். நான் வந்து 50 கிராம் பேடிகை சில்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். அது கூடவே ஒரு 15லேருந்து 20 குண்டு மிளகாய், இது ரெண்டையும் போட்டு லோ ஃப்ளேமில் வருங்க. இந்த பேடிகை சில்லியை வந்து கட் பண்ணியிருக்கேன். பேடிகை சில்லி வந்து ஒரு 50 கிராம், ஒரு 20 குண்டு மிளகா. இது வந்து நீங்கள் காரமாகவே செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் காரமாக செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா சாதம் கலக்கும் போது நீங்கள் அந்த அந்த புளியோதரை போடுற கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருந்ததுன்னா பொடி ஜாஸ்தி சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் இந்த காரம் வந்து உங்களுக்கு நான் சேர்க்கக்கூடிய மற்ற பொருட்களுக்கு இந்த காரம் சரியா இருக்கும்.
இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை. அதே மாதிரி என்னோட தம்பி பொண்டாட்டி, அவங்க பெங்களூரில் அவங்க வீட்டுக்கு போனோம்னா அவங்க புளியோதரை பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே மொத்தமாக போட்டு வதக்கி புளி கிளி எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து அதை எண்ணெயில் பரட்டி அப்படியே சாதம் கலப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அவங்களும் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் மைசூர். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்து வர்றவங்க வந்து பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம பண்ணுற மாதிரி புளியை தனியாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேம்படி போட்டு அப்புறம் சாதம் கலக்கும் போது ஒரு தாளிப்பு போட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது இது. ஆனால் இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பர்டிகுலராக பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறவங்க செஞ்சு வச்சுட்டீங்கன்னா அர்ஜென்ட்டுக்கு சாதம் மட்டும் வடித்து இதை போட்டு கலந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்தலாம், நம்மளும் ஆஃபீஸ்க்கு எடுத்துன்னு போயிடலாம். இது என்ன பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்ட கருவேப்பிலை இருக்குல்ல, அதில் ஒரு கருவேப்பிலை எடுத்து நீங்கள் நசுக்கினீங்கன்னா அது க்ரஷ் ஆகணும், தூள் தூள் ஆகணும். அதுதான் இதோட பதம். நான் காட்டுறேன் பாருங்க. இன்னும் கருவேப்பிலை அந்த ஸ்டேஜுக்கு வரல, வரட்டும், வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். அதுதான் இது இறக்க வேண்டிய பதம். லோவா ஃப்ளேம்ல பண்ணணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், லோ ஃப்ளேம்ல பண்ணணும், பொறுமையா பண்ணணும். ஏன்னா இது நிறைய நாள் வச்சிருக்கக்கூடிய பொருள். அவசரப்பட்டு எடுத்துட்டோம்னா கெட்டு போயிடும். ஏன்னா நிறைய பொருள்கள் போட்டு செய்யும் போது வேஸ்ட் பண்றது நல்லதில்லை. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜ், இந்த கருவேப்பிலை அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு போலுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு போலுக்கு மாற்றிடுங்க. இனிமேல் எல்லாமே ட்ரை ரோஸ்டிங் தான். நான் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். இப்போ நம்மளோட கடுகு கிராக்கில் ஆகுது பாருங்க, கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு. இந்த மிளகோட நல்ல ஃப்ளேவர் வரணும். அதே நேரத்தில் வெந்தயம் வறுத்து, ஓவராக வறுத்துடக்கூடாது. ஸோ இப்போ நல்லா நம்ம வறுத்துட்டோம். ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வறுத்திங்கனாலே போதும். இப்போ இதையும் இதோட சேர்த்துருங்க.
கடுகு, வெந்தயம், மிளகு இதையும் வறுத்ததை இதோடய சேர்த்து வச்சிருக்கேன். ஃப்ளேம் லோலேயே வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் கருப்பு எள்ளு, அதையும் இதே மாதிரி லோ ஃப்ளேமில் நல்லா பொரிங்க. எள்ளை பொறுத்த மட்டுக்கும் நல்லா பொரியும். சூடு ஆக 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 பொரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம கருப்பு எள்ளையும் நல்லா வறுத்துட்டோம். அந்த கருப்பு எள்ளையும் இதே இதில் சேர்த்துருங்க. அதே மாதிரி 50 கிராம் தனியா அதையும் இதில் சேர்த்துருங்க. இதையும் லோ ஃப்ளேமில் நல்லா வருங்க. இந்த தனியா அப்படி எடுத்துட்டு க்ரஷ் பண்ணிங்கன்னா கையில் தூளாயிடணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா வறுத்துட்டு இதையும் இதோட சேர்த்துருங்க. இதே பாத்திரத்தில் 50 கிராம் ஜீரகம். இந்த பொருட்களை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் மிளகா வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தனியா கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மிளகு, இந்த ஜீரகம் இதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டை தாண்டி போடாது. தனியா கூட சேர்த்தா தப்பு இல்லை, காஞ்ச மிளகா கூட சேர்த்தா தப்பு இல்லை. மற்ற பொருள்கள் எல்லாம் கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட்டை வச்சுங்க. நம்மளோட ஜீரகமும் நல்லா பொரிஞ்செடுத்து நான் வந்து இதே பாத்திரத்தில் சேர்த்துறேன். இதே பாத்திரத்தில் 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் உளுத்தம்பருப்பு, இதையும் லோ ஃப்ளேமில் பாருங்க. அந்த மிளகாயை தவிர மற்ற எல்லாமே ட்ரை ரோஸ்டிங் தான். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்ல செவக்க வறுபடணும். அதே நேரத்தில் கருகக்கூடாது. அந்த பதம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துருங்க. அந்த உளுந்து வறுபடும் போது நல்ல ஸ்மெல் வரும் உங்களுக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா கலர் மாறி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் மற்ற பொருள்கள்லாம் 4 நிமிஷத்தில் வறுபட்டுதுன்னா இந்த பருப்பு மட்டும் வறுக்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷம் ஆகும். ஸோ பொறுமையாக 10 நிமிஷம் கலர் நல்லா மாறி வர வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேமில் நல்லா வருங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட பருப்பு நல்லா கலர் மாறி எடுத்து நான் இதை தனியாக எடுத்துடுறேன். பருப்பை தனியாக எடுங்க, அதோட சேர்க்காது. இது வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம சேர்த்தோம். இந்த பருப்பு பாருங்க நல்லா கலர் மாறி எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இந்த பருப்பை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன்.
நான் வந்து துருவின கொப்பரை ஒரு 50 கிராம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். இந்த கொப்பரையும் நல்லா செவக்க வறுத்துருங்க. இப்போ நம்மளோட கொப்பரை தேங்காய் நல்லா செவக்க வறுபட்டு எடுத்து இதையும் ஒரு தனியான பவுலில் எடுத்துருங்க. நான் வந்து ஒரு 100 கிராம் புளி என்ன பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வெயிலில் காய வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஆஃப் டே காய வச்சீங்கன்னா கூட, பிளான் பண்ணி பண்ணுறதா இருந்தால் ஒரு ஆஃப் டே வந்து நல்ல வெயிலில் காய வச்சு பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். ஸோ 100 கிராம் புளியை என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துறேன். நல்லா காஞ்ச புளி, இது வெயிலில் காய வச்ச புளி. இதையும் லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம், எப்படி நம்ம வந்து பருப்பை வதக்கணும்னோ அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இது வருங்க. இது நல்லா ட்ரை ஆயிடணும். ஏற்கனவே நான் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வெயிலில் வச்சதுனால ட்ரையாக இருக்கு, இன்னும் கூட நல்லா ட்ரை ஆகணும். கூடிமான மட்டுக்கும் இந்த புளியில மாய்ச்சர் இல்லாமல் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போதான் நம்ம மிக்சியில் போட்டு பொடியாக்கும் போது பொடியாகும். இதில் ஈரப்பதம் இருந்ததுன்னா மொத்தையா போய் உட்காரும். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் மொத்தையா உட்காரும். நம்ம வந்து அதுக்கு வந்து நான் உங்களுக்கு அரைக்கும் போது அந்த ட்ரிக்ஸை சொல்லித்தரேன், எப்படி இந்த புளியை மட்டும் எப்படி அரைக்கிறது நான் சொல்லித்தரேன். பட் இருந்தாலும் கூடியமான மட்டுக்கும் இந்த புளியில இருக்கிற மாய்ச்சரிங்கை எடுக்கிற மாதிரி நல்லா ட்ரை ஆக்கிறதுக்கு பாருங்க. நீங்க மட்டும் ஒரு ஆஃப் டே வெயில வச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அது ட்ரையா இருக்கிறதுனால தான் பாத்தீங்கன்னா இந்த பேன்ல ஒட்டல. நீங்க நார்மல் புளி போட்டீங்கன்னா இந்த பேன்ல ஒட்டும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஃபுல்லா இந்த பேன் ஃபுல்லா ஒட்டி இருக்கணும். ஆனா ஒட்டல. காரணம் அது வந்து ட்ரையா ஏற்கனவே இருக்கு. இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம அரைக்கிற வரைக்கும் இந்த பேன்லேயே இருக்கட்டும், இந்த சூட்லேயே இருக்கட்டும். புளியோதரை பொடிக்கு தேவையான பொருள்களை எல்லாம் நல்லா வறுத்துருக்கேன். வறுத்ததுல வந்து ஒரு பேட்ச் தனியாக, தேங்காய் தனியாக, கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு தனியாக வச்சுருக்கேன், புளி தனியாக இருக்குது. இது மூணும் தனித்தனியாக தான் இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு சேர்க்கக்கூடாது. முதல்ல இது இப்போ நம்ம முதலே வறுத்ததுனால இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் என்ன பண்ணுறேன், இதை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்றேன். நான் முதல்ல அந்த மிக்சி ஜாரில் மிளகாய், தனியா, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், வெந்தயம், இது வருத்தம்ல, இது எல்லாத்தையும் நான் சேர்த்துறேன். இதை நான் ஒரு ஃபைன் பவுடர் அரைச்சி காட்டுறேன் பாருங்க. இப்போது இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சதை இந்த மாதிரி பொடியாக திரிச்சுட்டுருக்கேன். இதில் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை தனியாக அரைச்சிருங்க, ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. இந்த பருப்பு இருக்குல்ல, அதை இது மாதிரி தனியாக இந்த மாதிரி ஃபைன் பவுடர் ஆக்கிடு. கடலை பருப்பையும் உளுத்தம் பருப்பையும். இப்போது புளி இருக்குல்ல, புளியை சேர்த்துருங்க. புளியை முதல்ல அரைங்க. அரைச்சதுக்கப்புறம் அது பிசு பிசுப்பு தன்மை வரும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. காமிச்சதுக்கப்புறம் அடுத்தது எப்படி அரைக்கணும் உங்களுக்கு சொல்லித்தரேன். புளி பார்த்தீங்களா, இந்த மாதிரி முதல்ல இந்த மாதிரி அரைங்க. பல்ஸில் போட்டு விட்டு விட்டு அடிங்க, இந்த மாதிரி ஆகிடும். இப்போ நான் அதை பவுடர் ஆக்கி காட்டுறேன் பாருங்க. இப்போ இதை பவுடர் ஆக்கிறதுக்கு நம்ம இந்த கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் வருத்தோம்ல, அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ ஓட்டுங்க, அதுவும் நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். நம்ம புளி பார்த்தீங்களா, புளியோட பொடின்னு சொன்னா நம்புவாங்களா? காட்டுற பாருங்க. இந்த புளியும் இந்த மாதிரி ஃபைன் பவுடர் ஆக்கி தனியாக வச்சு மிக்சி அரைக்கும் போது, ஏன்னா எல்லா பொருளும் அரைக்கிறோம், மிக்சி சூடாயிடும். அதில் ஒரு ஒரு பொருள் அரைக்கும் போது டைம் கொடுத்து டைம் கொடுத்து பண்ணுங்க. இந்த என்டையர் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் ஒன்ஸ் ஒரு வாட்டி கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா அடுத்த 10 நாளைக்கு நீங்கள் சமைக்க வேண்டாம். வெறும் சாதம் மட்டும் வடிச்சிங்கன்னா போதும், இதை போட்டு கலந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக மிக்சி சூடு அரைங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளாக போட்டு அரைங்க. இப்போ கடைசியாக நம்ம வறுத்த தேங்காய், இந்த வறுத்த தேங்காயும் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த புளியை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளியில் நான் ஒரு 4 துண்டு வெல்லம், இந்த பொடிக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு சேர்த்துட்டு இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்துடுறேன். இப்போ அந்த புளி கூட வெல்லமும் உப்பும் போட்டு சேர்த்து அரைச்சிட்டு அதையும் நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் இந்த புளி அரைச்சது, இந்த பருப்பு, இந்த தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணுங்க. என்ன பண்ணலாம், மிக்சியில் ஒரு 2 போர்ஷனாக போட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி திரிச்சிருவோம். நான் ஒரே போர்ஷனாக போடுறேன், வருது. மிக்சியில் நான் ஒரே போர்ஷனாக போட்டிருக்கேன். இதை ஒரே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து பொடியாக்கிட்டேன். பார்த்தீங்களா என்ன கலர் வந்திருக்கு பாருங்க. நம்மளோட புளியோதரை பொடி தயார். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடணும். இப்போ நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம அந்த வறுத்த பேனையே வைக்கிறேன். நம்ம பேன் சூடாகிடுத்து நான் 2-3 ஸ்பூன் வந்து ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்தேன், ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. ஃப்ளேமை ஸ்லோ வச்சு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை அதையும் சேர்த்துறேன். லோ ஃப்ளேமில் இதை நல்லா செவக்க வருங்க. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் 2 பேடிகை சில்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். லோ ஃப்ளேமில் எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக செவக்க வருங்க. நம்ம போட்ட பருப்பெல்லாம் நல்லா செவந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, இது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த வறுத்த பொடி இருக்குல்ல அதில் சேர்த்துட்டு ஃபைனாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை நான் சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை பண்ணணும், இந்த ப்ராசஸை. நம்மளோட புளியோதரை பொடி தயார். இது 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. யூஸ் பண்ணுற ஸ்பூனை மட்டும் பார்த்து யூஸ் பண்ணணும். இந்த புளியோதரை பொடி பண்ணோம்ல, அந்த புளியோதரை பொடியை வச்சு ஒரு புளி சாதம் உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்க. நம்ம இந்த புளியோதரை வதக்கின அதே கரண்டி வச்சுட்டு இருக்கேன். நான் வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஒரு 2 ஆழாக்கு சாதம் நல்லா உதிர் உதிராக வடித்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு நல்லெண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கக்கூடிய சாதம் எங்கிட்ட தயாராக இருக்குது. வாங்க இந்த சாதத்தை வச்சு இப்போ பண்ண இந்த புளியோதரை பொடியை வச்சு நம்ம ஒரு புளி சாதம் செஞ்சிடலாம். நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நம்ம வச்ச எண்ணெய் சுட்டு எடுத்து நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கலாட்டும். கொஞ்சமாக கடலை பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்து, கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்மளோட இந்த புளியோதரை பொடி இருக்குல்ல, இதை 1 2 3 4 5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். வேணும்னா பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சாதம் இருக்குல்ல, இந்த சாதத்தை இதில் அப்படியே சேர்த்துருங்க. இந்த சாதத்துக்கு தேவையான சால்ட், நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பார்த்தீங்களா நம்மளோட புளியோதரை. அந்த ப்ராசஸ் மட்டும்தான் கஷ்டம். சாதம் வடித்து கலக்கிறதுன்றது ரொம்ப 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 சிம்பிள். ஸோ நம்மளோட புளியோதரை பொடி, அதை வச்சு ஒரு செஞ்ச புளியோதரை சாதம் ரெண்டுமே தயார். ஒரு அட்டகாசமான ரெசிபி. கொஞ்சம் லென்த்தி வீடியோ தான், ப்ராசஸ் ஜாஸ்தி, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம பண்ண ஒரு ஸ்பெஷல் புளியோதரை பொடி, கர்நாடகா ஸ்பெஷல் ஒரு புளியோதரை பொடி. அந்த புளியோதரை பொடியை வச்சு ஒரு புளியோதரை சாதம், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.